திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் விட்டுச் சென்ற பல முக்கிய பணிகளை கையில் எடுத்துள்ளார். குறிப்பாக அவர் தற்போது ஆயர்கள் மாமன்றத்தில் கவனம் செலுத்தி வருகிறார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜெமெலி மருத்துவமனையில் இருந்தபோது ஆயர்கள் மாமன்றத்தின் அமலாக்க செயல்முறைக்கு ஒப்புதல் அளித்திருந்தார். இது ஒரு பேரவை கூடுகையோடு 2028ஆம் ஆண்டு முடிவடையும். இந்த அமலாக்கத்திற்கான வழிகாட்டுதல்கள் மற்றும் திட்ட வரைவுகள் இரண்டையும் புதிய திருத்தந்தை அவர்கள் ஏற்கனவே உறுதிப்படுத்தியுள்ளார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இப்பேரவையிலிருந்து 10 தலைப்புகளை விலக்கி வைத்தார் என்பதையும் அவற்றை தனித்தனியாக ஆய்வு செய்ய கோரினார் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். உதாரணமாக பெண் திருத்தொண்டர்கள், திருத்தந்தையின் தூதுவர்களின் பங்கு மற்றும் திரு அவை பணிகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்த பல ஆணைக்குழுக்கள் அப்போதுதான் உருவாக்கப்பட்டன. ஆயர்கள் மாமன்றத்தின் துணைச் செயலாளர் அருட்சகோதரி நட்டாலி பெக்வாட் அவர்கள் இப்பணியை ஒருங்கிணைப்பவர்கள் குறித்து ஏற்கனவே விளக்கியுள்ளார்.
ஆயர்கள் மாமன்றத்தில் எழுந்த முக்கியமான தலைப்புகள் குறித்த பணிக்குழுக்களை நம்பிக்கை கோட்பாட்டிற்கான பேராயத்தில் செயல்படும் சர்வதேச இறையியல் ஆணைக்குழு ஒருங்கிணைக்கும். ஆனால் ஆழமான ஆய்வுகளுக்கு அதிக நேரம் தேவைப்படும்.
இந்த 10 ஆணைக்குழுக்களுடன் மேலும் 2 சேர்க்க திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் முடிவெடுத்துள்ளார். ஒன்று கூட்டுருங்கியத்தின் பார்வையில் வழிபாடுகளை ஆய்வு செய்யும், மற்றொன்று ஆயர் பேரவைகள், திரு அவை சங்கங்கள் போன்றவற்றின் சட்ட விதிகளை ஆய்வு செய்யும். இதன் முடிவுகள் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் சமர்ப்பிக்கப்பட இருந்தன. ஆனால் திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் அதற்கான நாளை ஒத்திவைக்க முடிவு செய்தார். இப்போது இதன் முடிவுகள் இவ்வாண்டு டிசம்பர் 31ஆம் நாளுக்குள் அணியமாக வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
Nella politica.